இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு கணக்கு பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா மேற்சிந்தனை கணக்குகளில் உள்ள ஐந்து கணக்குகளுக்கான விடைகளை பார்க்க போகிறோம். முதல் கணக்கு, பிரபுவின் வீட்டிலிருந்து போல் யோகா நிலையத்திற்கு உள்ள தூரம் நூற்றி ரெண்டு மீட்டர் மற்றும் யோகா நிலையத்திலிருந்து பள்ளிக்கு உள்ள தூரம் நூற்றி அறுபத்தஞ்சு மீட்டர் எனில் அவன் பயணம் செய்யும் மொத்த தூரத்தினை கிலோமீட்டரில் காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ரெண்டு வகையில் செய்யலாம். ஒன்று, இதையும் கிலோமீட்டராக மாற்றி இதையும் கிலோமீட்டராக மாற்றி கூட்டிக்கலாம். இல்லைன்னா இது ரெண்டையும் கூட்டிட்டு வர்ற விடையே கிலோமீட்டராக மாற்றிக்கலாம். நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம கூட்டிட்டு அப்புறம் கிலோமீட்டராக மாற்றிடுவோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு மொத்த தூரம் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். மொத்த தூரம் ஈக்குவல் டு ரெண்டையும் கூட்டி போட போகிறோம். மீட்டரில் அஞ்சு ரெண்டு ஏழு, இங்கே ஆறுக்கு ஆறு, ஒன்று ஒன்று ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி ஏழு மீட்டர். இப்போ இதையே கிலோமீட்டராக மாற்றணும். நமக்கு தெரியும் ஒரு கிலோமீட்டர் ஈக்குவல் டு ஆயிரம் மீட்டர். அப்போ நம்ம இரநூத்தி அறுபத்தி ஏழு மீட்டரை கிலோமீட்டராக மாற்றணும்னா நம்ம பார்த்தப்போ போன பருவத்தில் முதல் பயிற்சியில் ஒன்று புள்ளி ஒன்றுலேயும் நினைக்கிறேன், இரண்டாம் பருவத்தில் கிலோமீட்டரை மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுறது, மீட்டராக மாற்றுறது, கிலோமீட்டரை மீட்டராக மாற்றுறது, மீட்டரை கிலோமீட்டராக மாற்றலாம் பார்த்துருக்கோம். அப்போ என்ன இரநூத்தி அறுபத்தி ஏழு பை ஆயிரம் மீட்டர், அதாவது இரநூத்தி அறுபத்தி ஏழு மீட்டரை ஆயிரத்தால் வகுத்தோம்னா சாரி கிலோமீட்டர் வரும் அப்படின்னு படித்தோம். இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம ஒன்றில் நாலு பயிற்சியில் பார்த்தோம் இல்லைங்களா, ஆயிரத்தால் எப்படி வகுக்கிறது அப்படின்னா இந்த என்னுடைய தசம புள்ளியை ஒன்று ரெண்டு மூணு மூன்று பூஜ்ஜியம் இருக்கிறனால மூன்று இலக்கங்கள் முன்னோக்கி நகர்த்தணும். வகுக்கணும் அப்படின்னா புள்ளியை வந்து முன்னோக்கி நகர்த்தணும், பெருக்கணும் அப்படின்னா பின்னோக்கி நகர்த்தணும். நம்ம ஒன்று புள்ளி மூணு ஒன்று புள்ளி நாலு எல்லாம் படிச்சிட்டோம். வகுக்கணும்னா தசம புள்ளியை முன்னோக்கி நகர்த்தணும். தசம புள்ளி எங்கே இருக்குன்னா ஒரு நம்பரில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். இல்லாத பட்சத்தில் அந்த எண்ணில் வந்து கடைசியில் இருக்கிறதா அர்த்தம். அப்போ இதை முன்னோக்கி நகர்த்தணும் அப்படின்னா இங்கிருந்து இங்கே இருக்க ஆக்சுவலாக இல்லை, அதனால் இங்கே இருக்கிறதா வச்சுக்குவோம். ஒன்று ரெண்டு மூணு இந்த இடத்துக்கு வரும். புள்ளி ரெண்டு ஆறு ஏழு கிலோமீட்டர் அப்படின்னு வரும். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு தசம எண்ணில் புள்ளி வரக்கூடாது, அதனால் முன்னாடி ஒரு பூஜ்ஜியம் சேர்த்துக்கிறோம். அப்போ இரநூத்தி அறுபத்தி ஏழு metre is equal to zero புள்ளி ரெண்டு ஆறு ஏழு கிலோமீட்டர். இப்போ மொத்த தூரம்ங்கிறது வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு ஆறு ஏழு கிலோமீட்டரில் சொன்னால், மீட்டரில் சொன்னால் இரநூத்தி அறுபத்தி ஏழு மீட்டர். அடுத்த இரண்டாவது கணக்கு, பிரபு சாரி அன்பு மற்றும் மாலா இருவரும் ஏ என்ற இடத்திலிருந்து சி என்ற இடத்துக்கு இரண்டு வேறு வாரைகளை பயணிக்கிறார். ரெண்டு பேரும் ஏலிருந்து சிக்கு போகிறாங்க. அன்பு ஏ என்ற இடத்திலிருந்து பி என்ற இடத்திற்கும் அங்கிருந்து சி என்ற இடத்திற்கும் பயணம் செய்தார். ஏ அன்பு வந்து ஏ பி சின்னு போறாரு. அப்போ பியிலிருந்து ஏக்குள்ள தூரம் கொடுத்துருக்காங்க மற்றும் சியிலிருந்து பிக்குள்ள தூரம் கொடுத்துருக்காங்க. பியிலிருந்து ஏக்கும் சியிலிருந்து பிக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ அதை A to B, B to C கிடைச்சிருச்சு. அதே மாதிரி மாலா வந்து ஏ என்ற இடத்துலேருந்து டி என்ற இடத்திற்கும் அங்கிருந்து சி என்ற இடத்துக்கும் பயணம் செய்கிறாங்க. அப்போ ஏலேருந்து டியின் தொலைவு கொடுத்துருக்காங்க, டியிலிருந்து சியின் தொலைவு கொடுத்துருக்காங்க. அப்போ பயணம் செய்த தூரம் யார் வந்து அதிகம் பயணம் செய்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை வந்து நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு படம் மாதிரி வரைஞ்சிட்டோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ ரெண்டு பேருமே வந்து ஏங்கிற இடத்துலேருந்து இப்போ இந்த இடத்துல வச்சுக்கோ, இந்த இடம் ஏங்கிற இடத்துலேருந்து சிங்கிற இடத்துக்கு போகிறாங்க. சரிங்களா? இப்போது இது வந்து பின்னு வச்சுக்கோம், பி வழியே சி. அன்பு வந்து இது வந்து அன்பு ஏலேருந்து பிக்கு, பியிலேருந்து சிக்கு போகிறார். அப்போ ஏலேருந்து பிக்கு உள்ள தூரம் எவ்வளோன்னு பார்ப்போம். ஏலேருந்து பிக்கு உள்ள தூரம் வந்து எட்டு புள்ளி மூணு கிலோமீட்டர். சரிங்களா? ரைட். அடுத்து சியிலிருந்து பிக்கு, இங்கே சியிலிருந்து பிக்கு பதினஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்ததான் மாலா போகிறது. எங்கே போகிறாங்க? ஏலேருந்து டிக்கு போய் டியிலிருந்து மறுபடியும் சிக்கு போகிறாங்க. இங்கே டின்னு வச்சுக்கோம், இங்கே சின்னு வச்சுக்கோம், இது சி போகிறாங்க. இது வந்து மாலா போகிற பாதை. ஏலேருந்து டி எவ்வளோ தூரம்? ஏழு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். டியிலிருந்து சிக்கு எவ்வளோ தூரம்? பதினாறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர். இப்போ என்ன கேட்குறாங்க? சிம்பிள் கணக்கு தான், பெருசாக இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. யார் பயணம் செய்த தொலைவு அதிகம், எவ்வளோ அதிக தூரம், எவ்வளோ தூரம் அது அதிகம் கேட்குறாங்க. அப்போ முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும்னா, அன்பு எவ்வளோ தூரம் பயணம் பண்ணார், இங்கே எட்டு புள்ளி மூணு வரும். மாலா எவ்வளோ தூரம் பயணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வரும். சரியா? அன்பு பயணம் செய்த மொத்த தூரம், அன்பு பயணம் செய்த தூரம் அப்படின்னு போட்டு நமக்கு தெரியும். ஏலேருந்து பிக்கு போகிறாரு, பிலேருந்து சிக்கு போகிறாரு. அப்போ இந்த ரெண்டையும் கூட்டணும். சரிங்களா? எட்டு புள்ளி மூணையும் பதினஞ்சு புள்ளி ஆறையும் கூட்டணும். சரிங்களா? பதினஞ்சு புள்ளி ஆறு எப்படி கூட்டணும்? நம்ம ஒன்றில் ரெண்டில் பார்த்துருக்கோம். தசம புள்ளி நேர் வச்சுக்கணும். பத்தில் ஒன்றுகள், அடுத்து வந்து இது ஒன்றுகள், இது வந்து பத்துகள், இது வந்து பத்தில் ஒன்று, இது வந்து ஒன்று, இது வந்து பத்து, பத்தில் ஒன்று, இது வந்து ஒன்று, இது வந்து பத்து. தசம புள்ளி நேரு, இது பத்தில் ஒன்றுகள், இது ஒன்று, இது ஒன்றுகள் ஒன்றுகள், இது பத்துகள், பத்துகள் முன்னாடி வந்துடும். இங்கே எப்பவும் போல கூட்டுறோம். ஆறு மூணு ஒன்பது, எட்டு அஞ்சும் பதிமூணு, மிச்சம் ஒன்று இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர். அன்பு பயணம் செய்த தூரம் இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர். சரிங்களா? அடுத்து வந்து மாலா பயணம் செய்த தூரம் எங்கே போகிறாங்க? இங்கே வந்து இங்கே போகிறாங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க? ஏழு புள்ளி அஞ்சையும் பதினாறு புள்ளி ஒன்பது, ஒன்பது ஆறு ஒன்று, இது வந்து பத்தில் ஒன்றுகள், இது ஒன்றுகள், இது பத்துகள். சரி பாருங்கள், ஒம்பது அஞ்சு பதினாலு புள்ளி வச்சாச்சு. ஏழு ஆறு பதிமூணு, பதிமூணு ஒன்று பதினாலு, மிச்சம் ஒன்று இருந்துச்சு இல்லைங்களா? ஒம்பது அஞ்சு பதினாலு போக மிச்சம் ஒன்று இருந்துச்சு. ஏழு எட்டு எட்டு ஆறு பதினாலு, மிச்சம் ரெண்டு கிலோமீட்டர். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் யார் வந்து அதிக தூரம் பயணம் செய்தார்கள். மாலா தான் அதிக தூரம் பயணம் செய்தாங்க. அவங்க எவ்வளவு தூரம் அதிகம் பயணம் செய்தார்கள்னா, மாலா அதிக தூரம் பயணம் சரி செய்தார் அப்படின்னு போடுறோம். சரிங்களா? அப்போ அந்த தொலைவு எவ்வளவு? அதிக தூரம் அல்லது தொலைவு. அதிக தூரம் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதிலிருந்து இதை கழிக்கணும். இருபத்தி நாலு புள்ளி நாலுலேருந்து இருபத்தி மூணு புள்ளி ஒன்பதை கழிக்கணும். கழிச்சிங்கன்னா என்ன வரும்? எப்போ போல் பதினாலு, பதினாலில் ஒன்பது போச்சுன்னா அஞ்சு, இங்கே மூணு இருக்கும், மூணில் மூணு போச்சுன்னா ஜீரோ, இங்கே ரெண்டு ரெண்டு போச்சுன்னா zero. Just zero point zero five kilometres. Zero புள்ளி ஜீரோ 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 புள்ளி அஞ்சு, அதாவது அரை கிலோமீட்டர். எவ்வளவு? ஜீரோ புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் அல்லது அரை கிலோமீட்டர் தூரம் அதிகமாக பயணம் செய்தார். அடுத்ததாக மூன்றாவது கணக்கு. ரமேஷ் ஒரு வாடகை வண்டியில் பயணம் செய்ய ஒரு மணி நேரத்திற்கு தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு ஐந்து ரூபாய் செலுத்துகிறார். ஒரு மணி நேரத்துக்கு தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு ரூபாய் எனில் ஒரு வாரத்தில் முப்பத்தி ஐந்து மணி நேரம் பயணம் செய்கிறார் எனில் ஒரு வாரத்திற்கு அவர் செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளவு? மொத்தம் முப்பத்தி அஞ்சு மணி நேரம் போகிறாரு. அப்போ அந்த முப்பத்தி அஞ்சு மணி நேரத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ தொகை செலுத்தணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஒரு மணி நேரத்திற்கு வாடகை. சரிங்களா? வாடகை ஒரு மணி நேரத்திற்கு வாடகை அப்படின்னு எழுதுவோம். பதிமூணு ஒரு மணிக்கான வாடகை ஈக்குவல் டு ரூபாய் தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு. சரிங்களா? மொத்தம் எவ்வளோ நேரம் போகிறாரு? முப்பத்தி ஐந்து மணிகளுக்கான வாடகை. முப்பத்தி ஐந்து மணிகளுக்கான வாடகை எவ்வளவு அப்படின்னு பார்க்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு அஞ்சையும் முப்பத்தி அஞ்சையும் பெருக்கணும். நம்ம ஏற்கனவே ஒன்று புள்ளி நாலில் ஒன்று புள்ளி மூணு ஒன்று புள்ளி நாலில் பார்த்தோம்னு நினைக்கிறேன். தசம எண்கள் பெருக்கல் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒம்பது ஏழு ஏழு அஞ்சு பெருக்கல் மூணு அஞ்சு. அதை புள்ளி வச்ச நம்பரை விட்டுட்டு புள்ளியை விட்டுட்டு என்ன பண்ண போகிறோம்? ஒம்பது ஏழு ஏழு அஞ்சையும் முப்பத்தி அஞ்சையும் பெருக்க போகிறோம். பெருக்கினா என்ன விடை வருமோ அதை போட்டு புள்ளி எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், பெருக்கி போட்டால் இந்த மாதிரி ஆன்சர் கிடைக்கும். நீங்கள் பெருக்கி செக் பண்ணிக்கங்க. என்ன வரும்? மூணு நாலு ரெண்டு ஒன்று ரெண்டு அஞ்சு. மூணு நாலு ரெண்டு ஒன்று ரெண்டு அஞ்சுன்னு வரும். இப்போது இங்கே தசம புள்ளி எங்கே வரும் அப்படின்னு பார்த்தா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இந்த எண்ணில் தசம புள்ளி இருக்கிற இடத்துல எவ்வளோ தூரம் நகர்ந்துருக்குன்னு பார்த்தா இல்லை, அதே இடத்துலயே தான் இருக்குது. தசம புள்ளி கடைசியில் இருக்குது, அல்லது வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே தசம புள்ளி இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இரண்டு இலக்கங்கள் முன்னோக்கி நகர்ந்துருக்குது. அப்போ இதில் இல்லை ரெண்டு இலக்கம். அப்போ நம்ம விடையில இரண்டு இலக்கங்கள் முன்னோக்கி வச்சா போதும். இங்கேருந்து இரண்டு இலக்கங்கள் முன்னோக்கி வச்சோம்னா இந்த இடம் வரும்.
அப்போ என்ன வரும்? முப்பத்தி ஐந்து மணிகளுக்கான வாடகை எவ்வளோன்னு பார்த்தா ரூபாய் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து. அடுத்ததாக பதினான்காவது கணக்கு. ஒரு வானூர்தி ஆறு மணி நேரத்தில் பயணித்த தொலைவு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி இருபது கிலோமீட்டர் எனில் அது சராசரி வேகத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது சராசரி வேகம் அப்படின்னா மொத்த தொலைவு வகுத்தல் மொத்த மணி நேரம். சரிங்களா? இப்போ மொத்த தொலைவை மொத்த மணி நேரத்தால் வகுத்தோம்னா கிடைக்கிறது சராசரி வேகம். அதாவது ஒவ்வொரு மணி நேரத்துலையும் எவ்வளோ தூரம் போகுதுன்னு கண்டுபிடிக்கிறோம். இப்போ ஒவ்வொரு மணி நேரத்துலையும் கண்டுபிடிக்கணும்னா ஆறு மணி ஒரு மணி நேரத்துக்கு மாற்றும் போது நமக்கு என்ன வரும்? ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று ஆறால் வகுக்க வேண்டியது வரும். சரிங்களா? இப்போது ஆறு மணி நேரத்தில் பயணித்த தூரம் வானூர்தி ஆறு மணி நேரத்தில் பயணித்த தூரம் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி இருபது கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி இருபது கிலோமீட்டர். சரிங்களா? ரைட். அந்த ஓரத்தில் தெரியல, மறைக்குது. சரி, ரைட். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி இருபது கிலோமீட்டர் அப்படின்னா சராசரி நம்ம கேட்குறாங்க. சராசரி வேகம் அப்படின்னா ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் வர தூரம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி இருபதை ஆறால் வகுக்கணும். வகுத்தோம்னா அதான் நமக்கு என்ன கிடைக்க போகுது? சராசரி வேகம் கிடைக்கும். சரிங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று வகுத்தல் ஆறு. ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணணும்னா புள்ளி ரெண்டு ஜீரோ என்ன பண்ணணும்? இந்த வகுத்தில் நீங்கள் இந்த பக்கம் ரைட் சைடு போட்டுருங்க. இதுக்கு இந்த பக்கம் ரைட் சைடு போட்டுருங்க. நீங்கள் கணக்குள்ளே போடாதீங்க, ரைட் சைடு போட்டு ஆன்சர் மட்டும் இங்கே எடுத்துருந்தீங்க. எனக்கு இடம் இல்லாதனால நான் இங்கே போட்டுருங்க. சரிங்களா? ரைட். இப்போ இது எப்படி ஆறால் வகுக்கிறதுன்னு பார்ப்போமா? ரெண்டை வகுக்க முடியுமா? வகுக்க முடியாது. அப்போ ஜீரோ போட்டுறோம். இருபத்தி ஏழு வகுக்க முடியுமா? வகுக்க முடியும். நாலு தடவை இருக்குது, நாலாறு இருபத்தி நாலு இருக்குது, மிச்சம் மூணு, முப்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டில் எத்தனை இருக்குது? ஆறு தடவை ஆறு இருக்குது, முப்பத்தி ஆறு. மிச்சம் ரெண்டு இருக்குங்களா? அப்போ ஒன்று. அதே மாதிரி முகாரே பதினெட்டு, மிச்சம் மூணு. அதுக்கப்புறம் புள்ளிக்கு அப்புறம் இருக்கிற நம்பரை கீழே இருக்கும்போது இங்கே மேலேயும் ஈவுலையும் புள்ளி வச்சிடறோம். என்ன பண்ண போகிறோம்? ஐயாறே முப்பது வருதுங்களா? மீதி என்ன வருது? ரெண்டு. ரெண்டு வந்து என்ன வருது? ஜீரோ, இருபது. இருபதுக்கு என்ன வரும்? முகாரே பதினெட்டு. சரிங்களா? இப்படியே மீதி மறுபடியும் மீதி ரெண்டு வரும். அப்போ என்ன வரும்? இருபது வரும். சரிங்களா? மறுபடியும் என்ன வரும்? முகாரே பதினெட்டு. இப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
மறுபடியும் வகுத்தீங்கன்னா மறுபடியும் மீதி ரெண்டு வரும். மறுபடியும் என்ன வரும்? பதினெட்டு ரெண்டு இருபது இருபது பதினெட்டு பர்சன்ட் வரும். மறுபடியும் ஒரு பூஜ்ஜியம் போடுவோம். மறுபடியும் மூணு தடவை பதினெட்டு இப்படியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதைய நானூற்றி அறுபத்தி மூணு புள்ளி தசம புள்ளிக்கு பின்னாடி இரண்டு இலக்கங்களை மட்டும் எடுத்துக்கிறோம். அஞ்சு மூணு கிலோமீட்டர். தசம புள்ளிக்கு பின்னாடி பீரி எல்லாம் மூணு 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 வந்துகிட்டே இருக்கும். நம்ம இதை நிறுத்திக்க போகிறோம். தசம புள்ளிக்கு பின்னாடி இரண்டு இலக்கங்களை மட்டும் எடுத்துட்டு மீதி எல்லாம் விட்டுற போகிறோம். அப்போ நானூற்றி அறுபத்தி மூணு புள்ளி ஐந்து மூணு கிலோமீட்டர் அப்படிங்கிறதா இதனுடைய சராசரி வேகம். இப்போ பதினைந்தாவது கணக்கு பாருங்க. குமாரின் மகிழுந்து ஒரு லிட்டருக்கு இப்போ பன்னிரெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டரை தருகிறது எனில் அவனது எரிபொருள் கலனில் பதினெண்டு இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு லிட்டர் எரிபொருள் கொள்ளும் எனில் அவனால் எவ்வளோ தூரம் கடக்க இயலும் அப்படின்னா, குமாரின் மகிழுந்து ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் போகுது. அவங்ககிட்ட எவ்வளோ எரிபொருள் இருக்குது? இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு லிட்டரு வந்து பெட்ரோல் இருக்குது, அதாவது எரிபொருள் இருக்குது. அப்போ ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு புள்ளி ஆறுனா இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு லிட்டருக்கு இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு தடவை பன்னெண்டு புள்ளி ஆறு நம்ம கிடைக்கும். அப்போ இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு பெருக்கல் பன்னிரெண்டு புள்ளி ஆறுன்னு கிடைக்கும். அதாவது பாருங்க, ஒரு லிட்டரில் கடக்கும் தூரம் வந்து பன்னெண்டு புள்ளி ஆறு, மொத்த எரிபொருள் எவ்வளவு? அப்போ இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு லிட்டர். அப்போ கடக்க முடியும் தூரம், கடக்க முடியும் தூரம் அப்படின்னு வச்சுட்டோம்னா இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு பெருக்கல் பன்னெண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் அப்படிங்கிறது தான் அவனால் மொத்தம் கடக்கக்கூடிய தூரம். நம்ம எங்கே இங்கே என்ன பண்ண போகிறோம்? இரநூத்தி ஐம்பத்தி எட்டையுமே நூற்றி இருபத்தி ஆறையும் பெருக்க போகிறோம். இரநூத்தி ஐம்பத்தி எட்டையுமே நூற்றி இருபத்தி ஆறையும் பெருக்கி வர்ற விடையில் தசம புள்ளி எப்படி வைக்க போகிறோம்? ஏன்னா இந்த புள்ளி எடுத்துகிட்டு எழுதிட்டோம், இந்த புள்ளி எடுத்துட்டு எழுதி ரெண்டையும் பெருக்கி முடிச்சுட்டு வர்ற விடையில் நம்ம என்ன தசம புள்ளி வருது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதை ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற விடை முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு. முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு. இப்போ இதில் தசம புள்ளி இல்லாமல் இந்த விடை வருது. தசம புள்ளி இருந்தால் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணில் பின்னாடி இருந்து ஒரு இலக்கம் முன்னோக்கியும் இந்த எண்ணில் பின்னாடி இருந்து ஒரு இலக்கம் முன்னோக்கி மொத்தம் இரண்டு இலக்கங்கள் முன்னாக்கி நகர்ந்து புள்ளி இருக்கிறதுனால இந்த நம்ம விடையில் ஒன்று ரெண்டு ரெண்டு இலக்கங்கள் முன்னோக்கி இங்கே புள்ளி வைக்க போகிறோம். நமக்கு தெரியும், பெருக்கும்போது இரண்டு எண்களில் உள்ள தசம இலக்கங்களை எண்ணி இதை முன்னோக்கி வச்சோம்னாவே நம்மளுக்கு அந்த விடை கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதுதான் இந்த கணக்கினுடைய விடை. இப்போ இந்த வீடியோ இருக்க எல்லாருக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலை, அப்புறம் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.